ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் பல பந்த பாடல்களை இயற்றி சித்திரக்கவியாக அருளியுள்ளார்கள். அவற்றுள் சஸ்திர பந்தம் என்ற இந்த வெண்பாவானது ஐம்பத்து ஐந்து எழுத்துக்களை கொண்டுள்ளது. முப்பது எழுத்துக்களை வேர்படையில் முப்பது கட்டம் அமைத்து அதில் அடக்கியுள்ளார்கள். அதாவது வேர்படையின் அடிப்பகுதியிலிருந்து மேல் நோக்கி படித்தால் இந்த பாடலின் முதல் இரண்டு அடிகள் அமைந்திருப்பதையும் முப்பது கட்டங்களுக்குள்ளாகவே வெண்பா முழுவதையுமே அமைத்திருக்கின்றார்கள் என்பதையும் நன்கு கூர்ந்து கவனித்து படித்தால் மட்டுமே உணர முடியும். முன் இரண்டு அடிகள் கீழ் இருந்து மேலாக அமைந்திருப்பதைப் போலவே பின் இரண்டு அடிகளை வேலின் நுனிப்பகுதியிலிருந்து துவங்கி வலமாக அமைத்து மீண்டும் நுனிப்பகுதியிலிருந்து நடுவில் இறங்குவதாக அமைத்திருக்கின்றார்கள். சஸ்திர பந்தம் என்ற இந்த பாடலை படமாகவோ செப்புத்தகட்டில் அமைத்தோ தினமும் இம்மந்திர எழுத்துக்கள் பதித்த வேலினை வணங்கி வந்தால் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும், தொழில் விருத்தியாகும், பகை நீங்கி நட்பு உண்டாகும், பீடைகள் விலகி நலம் உண்டாகும். தொழில் செய்பவர்கள் அவ்விடங்களில் இந்த பாடலை நாள்தோறும் பாடி பூஜித்து வந்தால் சகல சௌபாகியமும் ஐஸ்வர்யமும் பெருகும். துன்பங்கள் விலகி இக பர சுகம் பெறலாம். இதனை பயன் பெற்றோர்களின் அனுபவ வாயிலாகவும் நாம் அறிய முடிகின்றது. சஸ்திர பந்தம். வால வேதாந்த பாபா சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏம திறமால் வளர்தே சால் அவம்மா பாசம் போக மதி தேசு ஆர் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாபா சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏம திறன்மால் வளர்தே சால் அவம்மா பாசம் போக மதி தேசு ஆர் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாபா சம்போகத்து அன்பா மாலை பூண் ஏம மால் வளர்தே சால் அவம்மா பாசம் போக மதி தேசு ஆர் மா பூதம் வா பாதம் தா வேலவா வால வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா. மாலை பூண் ஏம திறன்மால் வளர்தே சால் அவம்மா பாசம் போக மதி தேசு ஆர் மா பூதம் வா பாதம் தா வேலவா வால வேதாந்த பாபா.
அஸ்திரம் என்பது ஓர் இலக்கை நோக்கி இருக்கும் இடத்திலிருந்தே ஆயுதத்தை ஏவுவது. சஸ்திரம் என்பது செவ்வேல் பரமனான முருகப்பெருமானின் திருவுருவமே vel வடிவிலாக வந்து நம்மை பாதுகாக்கும் கவசமாக காப்பது. யமன் வந்து உயிரை பறிக்க வரும் நேரத்தில் ஓம் ஐம் ரீம் vel காக்க என்று முருகப்பெருமானின் கையில் உள்ள வேலையே மந்திரவேலாக வணங்கி வழிபடுகின்றார்கள் நமது சுவாமிகள். இதனை நாம் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் என்ற பாடலின் வாயிலாக நன்கு அறிந்திருக்கின்றோம். எனவே வேலுண்டு வினையில்லை என்ற தத்துவப்படி ஓர் மகா மந்திர பாடலாக இந்த சஸ்திர பந்தப்பா அமைந்திருப்பதை உளப்பூர்வமாக நன்கு உணர்ந்து தினமும் வழிபட்டு பயன் பெறுவோம். மேலும் இம்மகா மந்திர வேலையே துணை கொண்டு நம் குருநாதர் காட்டும் வழியில் பந்த பாசங்களை பற்றறுத்து வீடு பேற்றை அறியவும் குருவருளால் திருவருளை தரிசித்து ஆன்ம விடுதலை பெறவும் நாம் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நாள்தோறும் பூஜித்து வணங்குவோம். நற்பயன்கள் காண்போம்.